சரி.
இது விடுங்க, இந்த ஆளோட பொண்டாட்டி தானே மாவட்ட செயலாளர் ராமநாதபுரத்துல.
ம் ஆமா ஆமா.
இந்த ஆள் தான் நான் பண்ணி வச்சுக்கிறாரு தெரியுமா?
ஆ
எல்லாம் கேளுங்க, இதெல்லாம் கேளுங்க.
ஏய் அந்த நீ என்ன உன் ஒய்ஃப் தானே மாவட்ட செயலாளர், நீ என்ன அப்படி போயின்னுக்கிறியா?
தலைவர். ஆமா தலைவர். இல்ல பாவம் தலைவரே. சரி அவங்களுக்கு பதிலா நானும் அப்படியே.
பாவமா.
ஆ, ஆமா தலைவரே.
சரி, கீழே இருக்கிற செயற்குழு அவங்க லிஸ்ட் கொடு.
தலைவரே.
லிஸ்ட்டு கொடுப்பா நீ.
ம்.
என்னப்பா இதுல ஒண்ணுமே இல்லையப்பா. நான் என்ன இருக்குது லிஸ்ட், என்னது இது?
இது காட்டுனா
ம்.
ஆ
சரி, மாவட்ட செயற்குழுல ஃபர்ஸ்ட் பத்து பேர் இருக்கிறாங்கல்ல, பத்து பேர் இந்த ஆள் குடும்பம் தான்.
ஆமா.
மகன், பொண்ணு, பொண்ணு குத்தவன், கல்யாணம் பண்ணவன், சின்ன வீடு எல்லாரையும் எடுத்து வச்சுக்கிறான், மாமனாரு மாமியாருன்னு.
ஏண்டா ஏன்னா அயோக்கிய பையில நைட்டு சாப்பிடும் போதே செயற்குழு கூட்டத்தை முடிச்சிருவான் போல. எல்லாரும் ஒரே டேபிள்ல உட்காந்து எல்லாம் வந்துட்டீங்களா அப்படின்னு எல்லாம் முடிச்சிருவோம் போல இருக்குது. எல்லா டெண்டர் கமிஷன் கிமிஷன் எல்லாம் நீங்களே அனுபவிச்சுக்கணும். நாம இங்க போய் அவங்கள போய் குடும்ப ஆட்சி கிடும்ப ஆட்சின்னு பேசணும். என் வயிற்றுல அடிக்கிறதுக்குனே வரானுங்க. அப்பா அம்மா ஐயோ பெரிய ஆள் தான் பாட்டீங்க எல்லாம், என்னை விட பெரிய கேடியாக்குறானுங்க கீழே. ம்.